Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்களுக்கு தெரியாத ஒன்றை அடையாளம் காட்டப் போகிறேன். மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு தெளிவான விடையை கொடுக்கப் போகிறேன். என்ன நடக்குமோ, யாருடன் வாழப்போகிறேன் என்று இருக்கும் உன் புரியாத புதிருக்கு விடை கொடுக்க வந்திருக்கும் உன் சாயப்பா உன் மனதில் இருக்கும் கலக்கங்கள் அத்தனையும் எனக்கு தெரியும். என்னிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்கும் உன் கேள்விகளுக்கு எனக்கும் புரியும். வாய் விட்டுத்தான் என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ மனதளவில் நினைத்தாலே போதும், உன் சாயப்பா அதை தெரிந்து கொள்வேன். என்னிடம் கேட்கட்டும் என்று நான் காத்திருக்க மாட்டேன். எது எது எப்போது நடக்க வேண்டும் என்று காலங்கள் இருக்கிறதல்லவா? அவசரப்பட்டு எதை பெற்று கொண்டாலும் அது நிலையில்லாமல் தான் போகும். அவசரம் என்பது யாருக்கும் வாழ்வில் வரக்கூடாது. அது வந்தாலே நிலையில்லாமல் அத்தனையும் இருப்பதை பார்த்து வருத்தங்கள் தான் மிச்சமாகும். நான் சொல்வதை மட்டும் இப்போது கவனமாக கேட்டு நான் சொல்ல போகும் பெயரை ஒருமுறை என்னோடு சேர்த்து நீயும் சொல்வாயா? தயார்தானே? என் குழந்தையே, உன் குழப்பங்கள் தான் என்ன? ஏன் என் வாழ்க்கை எப்படி நின்ற இடத்திலேயே நின்று போனது உணர்கிறேன். என் வாழ்க்கை என் கண் முன்னால் இருக்கும் இவர்களைப் போல மாறாதா? எப்படி சந்தோஷமான வாழ்க்கையை பெற்று நிம்மதியாக நினைத்த உறவோடு வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட தருணங்கள் எல்லாம் என் தலையெழுத்தை எழுதிப்பட எழுதப்படவில்லையா என்று கண்ணீரோடு நீ இருக்கிறாய். காரணத்தை சொல்கிறேன் கேள் என் குழந்தையே. காலம் கடந்து கொண்டிருக்கிறது என்றாலே உனக்கானது அழகாக தயாராகி விடுகிறது என்று நினைத்துக்கொள். நடக்கும் எதுவாக இருந்தாலும் எது நல்லதுக்குத்தான் என்று நீ நினைத்து கொண்டாலே எந்த ஒரு இழப்பு, எந்த ஒரு தோல்வியோ உனக்கு வராது என்பது நிச்சயம். உன் எல்லாமே உன் மனதில் தான் இருக்கிறது. தோல்வி என்று துவண்டு போவதும் தோல்வியையும் வெற்றி படிக்கட்டாக நினைத்து ஏறி செல்வதும் உன் மனதை பொறுத்துத்தான் இருக்கிறது. உன் மனதை உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்து கொண்டாலே அனைத்திலும் எங்களை சுலபமாக வெற்றியடைந்து விடலாம். இது தெரியாமல் தான் பல பேரும் எங்கே வேதனை என்று தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்து விடுகிறார்கள். இந்த நிலை என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது என்று தான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன். துவண்டு போகாதே, தோல்வி வெற்றி படிக்கட்டாக மாறும் என்று அதைத்தான் உனக்கு நான் சொல்கிறேன். இன்று வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் எதற்காக வாழ்கிறேன் என்ற நிலை உனக்கு இருந்தாலும் எதிர்காலம் உனக்கு அமோகமாகத்தான் இருக்கிறது. வாழ்வில் உன்னை போல வாழ வேண்டும் என்று பலரும் ஆசைப்படும் வண்ணம்தான் உன் வாழ்க்கை இருக்கப் போகிறது.
அப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை பெற்றுத்தான் நீ வாழப்போகிறாய் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். அப்போதுதான் அந்த நம்பிக்கை உனக்கு பழகும், வெற்றி அடைய வைத்து கொடுக்கும். நான் சொல்வது உனக்கு புரிந்து இருக்கும் என்று நம்புகிறேன். நம்பிக்கை என்பது உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை இல்லை என்றாலே வாழ்க்கையில் பிடிப்பு இருக்காது. அந்த நம்பிக்கையும் யார் யார் மீது வைப்பது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவடையாத மனதை கொண்டு கட்டாயம் வாழ்வில் வெற்றி அடைய முடியாது. இதுதான் உன் சாய்பாபாவின் தீர்ப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.